இரவு பகல் பாராமல் பணி வெயில் பாராமல் அங்கு பாதுகாப்பு படையில் ஈடுபட்ட அந்த பாதுகாப்பு படை வீரர் இன்று தமிழகத்தில் ஒரு காவலாளியால் தாக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை நினைக்கின்ற பொழுது ம மனது வேதனை அளிக்கின்றது நான் இந்த நிகழ்வை வந்து ஒரு பிரீஃப் ஃபேக்டாகவே வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லலான்னு ஆசைப்படுறேன் அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வீட்டில் வந்து ஒரு சமன் அனுப்புகிறாங்க அவர் வந்து ஒரு கே ஒரு வழக்குக்கு வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமன் அனுப்புகிற போது அந்த சமனை கொண்டு வந்தவர் வலசரவாக்கம் போலீஸ் காவலர் ஒரு இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டர்னு தெரியல ஒருத்தர் வர்றாரு அவரை வந்து ப்ராப்பராக ரிசீவ் பண்ணி அந்த சம்மனை வாங்கி அங்கே ஒட்ட வச்சது வந்து அமுல்ராஜ் அந் என்கின்ற முன்னாள் ராணுவத்தினர் அங்கு பணியில் இருப்பவர் என்பது இங்கே வந்து நீங்கள் வந்து இதை நான் மென்ஷன் பண்ண ஆசைப்பட்றேன் உடனே ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த சம்மனை வந்து அங்கே பணியாளராக இருக்கிறவர் வந்து கிழிக்கிறார் கிளிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காவலாளர் வர்றாரு வர்ற காவலாளர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நீலாங்கரையுடைய சரகத்திற்கு உட்பட்டவர் வந்து ஒட்டுனவர் வலசரவாக்கத்துக்காரு இங்கே வந்து இங்கே வந்து தாக்குதலில் ஈடுபட்டவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நீலாங்கரையுடைய போலீஸ்கார் இங்கே நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆசைப்படுகிறேன் இன்று ஊடகங்கள் எல்லாமே தன் வாயிற்கு வந்தது போல் நினைத்தது போல் வந்து அவதூறை பரப்பி கொண்டிருக்கின்ற இந்த ஊடகத்தை பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கின்றேன் உங்களுக்கு இறக்கம் இருக்கின்றதா எங்கள் மீது என்பதுதான் காரணம் அவர் முதலில் வந்து அந்த வளசர வாக்க இன்ஸ்பெக்டரை எவ்வளவு டிசிப்ளினோடு ப்ராப்பராக அவரை ரிசீவ் பண்ணி வாங்கையாக கொடுங்க இல்லை ஒட்டுறதாக இருந்தால் ஒட்டுங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டவரும் அந்த கா அந்த அமல்ராஜ் தான் அப்படின்றத வந்து இந்த ஊடகங்கள் சொல்வதற்கு மறுப்பதோ மறுதளிப்பது ஏன் என்பதுதான் என்னுடைய கேள்வி நீங்கள் ஊடகவியலாளர்கள்தான ஜனகா ஜனநாயகத்தின் மூன்றாவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களே உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றேன் இந்த தேசத்தின் நலனுக்காக எங்கள் உயிரையும் துச்சமண கதையை நிற்கின்ற இந்த ராணுவ வீரர்களின் பக்கத்தில் நின்று எங்கள் நியாயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல நீங்கள் ஏன் பயப்படுகின்றீர்கள் எந்த அதிகாரத்திற்காக நீங்கள் பயப்படுகின்றீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஒரு எபிசோட் முடிஞ்சுச்சு எங்கே முதல் வந்தார் ஒட்டுனாரு போயிட்டார் ரெண்டாவது ஒரு இன்ஸ்பெக்டர் வராரு அவர் முதல் இன்ஸ்பெக்டரான்றது எனக்கு சந்தேகம் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி அந்த அந்த இடத்துல நடந்துக்கிறாரு இறங்குறாரு திருப்பு திருப்புன்னு கூட ரெண்டு ரவுடிகளை கூப்பிட்டு போகிறாரு அவங்க வந்து ஒரு ஒரு ஆள் வந்து ப்ளூ சட்டை போட்டிருக்கீங்க இன்னொருத்தையும் வெள்ளை சட்டை போட்டிருக்கீங்க அவங்கள முத உள்ளே அனுப்பி விடுறாரு முத இவர் இன்ஸ்பெக்டரா அவருக்கு இதை வந்து ஆய்வு செய்யணும் இது மதிப்பிற்குரிய டிஜிபி அவர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் அவர்கள் யார் என்பதை இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் காரணம் ஒரு சாதாரண புத்தி கூர்மையுள்ள மனிதன் யாராவது ஒருத்தை வந்து போலீஸ்காரன் வீட்டுக்கு வந்த அவன் ப்ராப்பராக உடையில வரணும் இந்த ரெண்டு காவலாளிகளும் யார் என்பதை அவர் போலீஸ்காராக கூட இருந்துட்டு போகிறார் போலீஸ்கார் அவர் சிவில் ட்ரெஸ்ஸில் வந்தார்ன்றத கூட நீங்கள் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தியே ஆக வேண்டும் இது வந்து நான் தலைமை காவலாளராக இருக்கக்கூடிய அந்த டிஜிபி அவர்களுக்கு நான் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் அந்த இது ஒரு ஒரு விஷயம் ரெண்டாவது அவர் வர்றார் வந்த உடனே கதவை வந்து நாக் த டோர் அவர் தட்டுறார் தட்டணுன்னு அவர் திறக்கிறார் இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்டு இந்த இன்ஸ்பெக்டர் என்ன செஞ்சார்ன்றது உலகம் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கு உடனே தள்ளுறாரு உடனே அவரை தள்ளி விட்டுட்டு வெளியில் வந்துட்டு அந்த ரெண்டு ரவுடிகளா அவங்க காவலாளிகளான்னு தெரியல அவங்கள உள்ள அனுப்பி விட்டு அவரை அடிக்க விடுறாரு இழுத்துட்டு போறாரு இது இது அங்கே நடந்திருக்கு இது என்ன ஒரு நாகரிகமான செயல் இதுதான் காவலர் காவல்கள் காவலாளர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலா உங்களுக்கு தலைமையாக இருக்கக்கூடியவர்கள் டிஜிபி ரேங்கு டிஐஜி ரேங்கு எஸ்பி ரேங்கு இருக்கக்கூடியவர்கள் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் இந்திய நேஷனல் போலீஸ் அகாடமி சர்தார் வல்லபாய் பட்டேல் நேஷனல் போலீஸ் அகாடமியில் பயிற்சி எடுத்தவர்கள் நுழைவாயிலில் என்ன எழுதியிருக்கின்றது என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும் சென்சிடைஸ்டு போலீஸ் ஃபார் எம்பவர் சொசைட்டி நீங்கள் இந்த போலீஸ்காரன் சென்சி சென்சாக நடந்துக்கிட்டானா அறிவுள்ள ஒரு காவலாளராக நடந்து கொண்டானா என்பதுதான் என்னுடைய கேள்வி இது வந்து மிகவும் மன வருத்தத்தை அளிக்கின்றது இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியில் தொடர்ச்சியாக இராணுவ வீரர்கள் தாக்கப்படுகின்றார்கள் அது எப்படி என்றால் காவலாளர்களாக போலீஸ்காரங்களும் அடிக்கிறியா ரவுடிகளை விட்டும் கொலை செய்கின்றார்கள் சேலத்தில் வந்து இரண்டு கொலைகள் நடந்தது அண்ணன் தம்பி இரண்டு பேரையும் துல்ல துடிக்க அடித்து கொலை செய்தவன் யார் என்று உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஒரு ஒன்றிய செயலாளர் இது வார்டு செயலாளரோ ஒருத்தன் அவன் அவனை வந்து நீ எப்படி கூட்டிகிட்டு போன இந்த இவர் வந்து ஒரு காவல் பணிக்கு நிற்கிறாரு அதுவும் வந்து இந்த தமிழகத்தின் மூன்றாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவனுடைய வீட்டில் ஒரு காவல் பணிக்கு நிற்கக்கூடிய ஒழுங்கினம் முடித்தவனாக நிற்பானா இருபத்தி ஐந்து வருடங்கள் பணியில் இருந்த அந்த மகன் அவன் எவ்வளவு ஒழுக்கசீலன் என்பதற்கு எது சாட்சி என்றால் அவனுக்கு அளிக்கப்பட்டு இருக்கின்ற அந்த பிஸ்டல் சாட்சி அந்த பிஸ்டலுக்கு உரிமம் கொடுத்தது தான் சாட்சி சாதாரணமாக யாரும் பிஸ்டல் வாங்கிட முடியாது இப்போ வந்து ஊடகத்தில் இருந்து பல ஊடக வாய்கள் என்ன சொல்கின்றது அந்த பிஸ்டல் வந்து லைசன்ஸ் இல்லாத பிஸ்டல் அதை வச்சிருந்து தானே பாதுகாப்புக்கு ஒரு ராணுவ வீரனை பாதுகாக்கிறதுக்கு எதுக்கிட்டா எங்களுக்கு பிஸ்க பிஸ்டல் இது என்ன எங்களுடைய வாழ்வாதாரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு வேலையில் இருப்பவன் மறுபடி ரீஎம்ப்ளாய்மெண்ட் என்று மறு வேலைக்கு வருகின்ற பொழுது அவன் காவல் காவலுக்கோ அல்லது விஐபி செக்யூரிட்டி கார்டு பேங்க்குக்கு மற்றபடி ஏர்போர்ட்டில் வந்து ஏர் கோர்ஸில் கூட்டிகிட்டு போகிறவங்களுக்கு இப்படி இருக்கின்ற தருணத்தில் அவன் அந்த பிஸ்டலை பயன்படுத்தி அவன் வேலைக்கு போவான் அது அவனுடைய வாழ்வாதாரம் அதை பார்த்துக்கிட்டு எனக்கு எதுக்கு பிஸ்டல் நான் வந்து இப்போ வருடம் பணியில் இருந்தவனா நான் வந்து ஓய்வு பெற்ற விருப்ப ஓய்வில் வெளியே வந்த ராணுவ வீரன் எனக்கு எதுக்கு பிஸ்டல் பிஸ்டல் வச்சுக்கிட்டு நான் பாதுகாக்கணும்னா நான் முப்பது வருஷம் சர்வீஸ் செஞ்சதும் நான் நாலு வருஷம் பயிற்சி எடுத்தது என்ன வீண் தானே ஒரு ஐம்பத்தி ஐந்து வயது கிட்டத்தட்ட ஒரு மூத்தவரை நீ அடித்து இழுத்துட்டு போயிருக்கிற நீ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட காவல அதிகாரியாக அவர் இருப்ப இருக்கின்ற காரணத்தினால் அவரை தயவு செய்து தமிழக அரசு அவர் இடைக்கால நீக்கமோ அல்லது அவர் மீது துறை துறை ரீதியான சரியான விசாரணை செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதை நாங்கள் சும்மா விடப்போவதில்லை இது ஒரு கட்சி சார்ந்த விஷயமாக நாங்கள் கருதவில்லை இது நாங்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இராணுவ வீரர்கள் என்பது இந்திய முழுக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பதை இந்த தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம் இதை நாங்கள் விடப்போவதில்லை ஆனால் இப்ப துப்பாக்கியை வச்சு தாக்கம் முயன்றாரு கொலை முயற்சி செய்ய அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் எல்லாத்துக்குமே ஃபுட்டேஜ் இருக்கு இதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து அந்த போலீஸ்கார் பிரிவன் சுரேஜ் ஏதோ ஒரு பேர் சொல்றாங்க பிரவீன் ராஜேஷ் அந்த இன்ஸ்பெக்டர் அவர் வர்றாரு தள்ளி ரெண்டு ரவுடி பயிர்கள் அவர் அடிக்கிறாங்க இது வந்து அவர்கள் போலீஸ்காரராக இருந்தால் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய தார்மீக கடமை அந்த காவல் துறை அந்த ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இருக்கு தமிழக டிஜிபிக்கு இருக்கு அந்த ரெண்டு ரவுடிகளும் உள்ள போய் அவங்க அடிக்கிறாங்க அடிச்சு இழுத்துட்டு வரும்போது இந்த சட்டை தூக்குது அதை நல்லா கேமரா பார்க்கணும் அந்த ஃபுட்டேஜை சட்டை தூக்கும் போது அவருடைய பிஸ்டல் அங்கே இருக்கு அவரை வண்டிக்குள்ளே தூக்கி போடுறேன் தூக்கி போட்டு கண்ணிலேயே காதலையும் குத்துறேன் குத்துன பின்னாடி அந்த பிஸ்டலை எடுத்து அவனே கையில் வச்சிருக்கான் ஒருத்தன் வெளில ஒரு சிவில் ட்ரெஸ்க்காக போட்டிருக்கவன் அப்படின்னா இவர் வந்து ஒரு போலீஸ்காரே உள்ளே வரும்போது துப்பாக்கி எடுத்து நீட்டிருப்பாரா அப்படி துப்பாக்கி எடுத்து நீட்டும் போது இந்த மூணு பேர் அவர் மேலே தாக்குதல் நடத்தும் போது அந்த அந்த துப்பாக்கி அவர் கையில் தான் இருந்திருக்க வேண்டுமா ஒரு துப்பாக்கியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது இந்த காவல்துறைக்கு தெரியும் எடுக்க வேண்டும் அதை காக் பண்ணனும் அப்புறம் ட்ரிகர் பண்ணணும் இது மூணும் செய்யறதுக்கான நேரமே கொடுக்காம அவனை நீ தாக்கும்போது போது துப்பாக்கியை எடுத்து காட்டுறன்னு சொல்லி அப்பட்டமான பொய் சொல்றேன் இது அடிமை அரசின் அடிமை அரசிற்கு ஏவல் துறையாக இருக்கின்ற அந்த செயல்பாட்டின் குறியீடு இது புரியுதுங்களா அப்படிலாம் கிடையாது இந்த ஊருக்கு பாருங்க சத்தியம் தொலைக்காட்சி அதை ரவுண்ட் பண்ணி காட்டுறாங்க அடிச்சு இழுத்துட்டு போறப்ப அந்த துப்பாக்கி அவரோட இடுப்புல தான் இருந்துட்டு இதுதான் ஆதாரம் வேற என்ன இல்லைண்ணா இப்போ ஒரு திமுக அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா பிஸ்டல் வந்து தனிப்பட்ட நபருக்கானது மட்டும் தான் அது வந்து பாதுகாப்புக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு வந்து சொல்றாரு அதுக்கு நீங்க என்ன கருத்து சொல்லுங்க நான் அதை தான் இப்போ நான் என்ன சொன்னேன்னா தனிப்பட்ட நபருக்கு ராணுவ வீரனுக்கு பிஸ்டல் தேவை கிடையாது அவர் வந்து ஒரு பெரும் கோடீஸ்வரரோ பெரும் செல்வந்தரோ அல்லது பெரிய அரசியல் தலைவரோ கிடையாது அமல்ராஜ் என்பது ஒரு சாரா சாதாரண மனிதர் இருபத்தி ஐந்து வருடம் வந்து இந்த நாட்டிற்காக உழைத்த ஒரு பெருமகன் அவன் மறுவேளை என்று வருகின்ற பொழுது ஒரு இடத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு அந்த பிஸ்டல் வந்து தேவைப்படுது அந்த பிஸ்டலை வந்து நம்ம கமர்ஷியல் ஆகும் அந்த கமர்ஷியல் மீன்ஸ் நான் சொல்றதனுடைய அர்த்த ஒரு இடத்துக்கு வேலைக்கு இந்த பிஸ்தல் என்னிடம் இருக்கின்றது என்பதை ஆதாரமாக காட்டி உரிமை பெற்றிருக்கிறேன் என்பதை ஆதாரமாக காட்டி அந்த வேலைக்கு சேர்ந்து கொள்ளலாம் அதற்கான ஊதியம் இன்னொரு விஷயம் எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்கன்னா என் பிஸ்தலுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்க புரியுது அதனால வந்து என்னுடைய தனிப்பட்டதுக்கு வந்து வச்சுக்கிறதுக்கு யார் அவர் ஒரு அவரு புள்ளிய செல்வந்தர் கிடையாது ஒரு அருமையான நாகரிகமான ஒழுக்கமான ஒரு குடும்பத்துடைய தலைவன் அவருடைய மனைவி ஒரு ஆசிரியை அவங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு அழுகிறாங்க அவங்கள நீ என்ன பாடுபடுத்தியிருக்க வீட்டில் ரெண்டு மூணு மணி நேரம் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்க ஏதோ ஒரு திருட்டு பைய கிரிமினல்களை நடத்துகிற மாதிரி நடத்து வைக்கமா மாதிரி இதை நாங்கள் விடவே போகிறதில்ல இந்தியா முழுக்கும் இராணுவ வீரர்களுக்கான அந்த யூனியன்கிட்ட பேசி நாங்கள் இந்த பிரச்சனையை இந்தியா முழுவதற்கும் கொண்டு போவோம் இராணுவத்துறை இந்திய இராணுவ துறையிடம் நாங்கள் கொண்டு போவோம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவிடமும் இந்த அவரிடமும் நாங்கள் முறையிட இருக்கின்றோம் இதை அவனை விட போகிறதில்ல முதல் வந்து அவருடைய அவன் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து மனநிலை சரியதா சரியானவரா என்பதை பரிசோதிக்க அவருக்கு வந்து ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டையும் எடுத்து மக்களுக்கு காட்டுங்க இந்த ஆள் வந்து மனநிலையெலாம் சரியாக தான் இருந்துச்சுன்னா அப்படி சரியாக இருந்துச்சுன்னா அவன் மீத துறை நடவடிக்கை எடுங்க அவர் வேலை மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாருன்னா வேணாம் பாவம் அப்பாவி அவனை விட்டுருவோம் அப்போ இந்த நாட்டில் எங்கேயே எங்கே வீரர்களுக்கு வந்து பாதுகாக்க இல்லைன்னு நினைக்கிறீங்க பாதுகாப்பு எங்கே இருக்கு இதானே சாட்சி அதானே சொன்ன தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுதெல்லாம் தமிழகத்தில் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் ராணுவ வீரர்கள் தாக்கப்படுகிறார்கள் ராணுவ வீரர்களுடைய மனைவிகள் தாக்கப்படுப்பட்டார்கள் இதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறு வெட்கங்கட்ட அரசு இது இதை நாம என்னத்தை சொல்றது நம்ம நீங்க கோரிக்கை அரசு நடவடிக்கை எடுக்கணும் நினைக்கிறீங்களா தமிழ்நாடு அரசு திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இல்லை எடுக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம் நாமங்க முன்னாள் பாதுகாப்பு படைவர் பாசறை சார்பாக வச்சுருக்கோம் முன்னாள் ராணுவத்தின் சார்பாக நம்ம வச்சுருக்கோம் அப்படி எடுக்கலாட்டி ஏற்கனவே இப்போ வந்துட்டு டெல்லியில் இருக்கிற எக்ஸைஸ்மேன் ஹெட் குவார்டர் ஆர்மி ஹெட் கோர்டரில் வந்து நம்ம ஒரு தகவல் கொடுத்துருக்கோம் அவங்க உறுதியாக எடுப்பாங்க அரசு எடுத்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மரியாதை இருக்கும் இல்லை டெல்லியிலேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அது அந்த மரியாதை எப்படி இருக்கும் அப்படின்றது உலக உலகத்துக்கே தெரியும் இந்தியா முழுவதும் இந்த போராட்டம் நாங்கள் எடுப்போம் உறுதியாக எடுப்போம் இதை இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போகமாட்டோம் ஒரு ராணுவ முன்னாள் ராணுவ வீரனுக்கு இந்த மாதிரி அநீதி நடக்குது அப்படின்னா இது பொதுமக்கள் முன்னாடி கொண்டு போவோம் இந்தியா முழுவதும் போராட்டம் நடக்கும் நாங்கள் தமிழ்நாட்டில் போய் பேசிட்டு நாளைக்கு விட்டுரும் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க இந்தியா முழுவதும் போராட்டம் நடக்கும் அதுக்கான வேலை நடந்து கொண்டு இருக்கிறது உறுதியாக நடக்கும் அந்த காவல் அதிகாரி பிரவீன் ராஜேஷ சும்மா விட மாட்டோம் மூணாவது பெரிய கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட ஒரு தலைவர் அவர் வீட்டுக்குள்ள முன் அனுமதியே இல்லாம காவல் ஆய்வாளர் வர்றதுக்கு அனுமதி கொடுத்துறீங்க இல்லை அவங்க வந்து காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு வந்து அனுமதி அப்படின்றது வந்து ஒரு அவசியமும் இல்லை அவர்கள் வந்து நுழையலாம் ஆனால் நுழைவதற்கான ஒரு ஒழுங்கு இருக்கிறது புரியுதா முத வந்து அவர் ஏதோ சொல்ல வர்றார் நேச்சுரல் ஜஸ்டிஸ் இயற்கையின் ஏரி என்பது சட்டத்திலேயே ஹியர் த அதர் சைட் அப்படின்றதே நேச்சுரல் ஜஸ்டிஸ் அதாவது எங்கள் வயலேஷன் பண்ணியிருக்கார் அந்த ஆள் இன்ஸ்பெக்டர் அதை தொடர்ச்சியாக சட்டத்தை வயலேஷன் பண்ணியிருக்கார் இன்னொரு விஷயம் நான் அந்த பொதுமக்களை பார்த்து ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் இந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் ஒரு பாலியல் வன் பாலியல் வன்கொடுமை ஒரு பிள்ளையை போட்டு நம்ம எல்லாமே பார்த்து அதை சொல்கிறதுக்கு எனக்கு வாய்க்கு வசுது அண்மையில் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இந்த க குற்றத்தில் ஈடுபட்ட இந்த குற்றவாளிகளை குற்றவாளிகளை இந்த போலீஸ்காரர்கள் எப்படி நடத்தினார்கள் இந்த இராணுவ வீரர் இந்த இராணுவ வீரர் என்னடா செஞ்சார் அதை முதல் சொல்லு ராணுவ வீரர் என்ன செஞ்சார் கதவை துறக்க விடலை நீ பாட்டுக்கு போய் அடிக்கிற வைக்கிற அடிச்சுட்டு அவரை பாட்டு போட்டு இழுத்துட்டு போகிறேன் இது உனக்கு நியாயமாக இருக்கா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி தயவு செய்து டிஜிபி அவர்கள் தலையிடுங்கள் தமிழக முதல்வரே நீங்கள் தலையிடுவீர்களா என்பது எனக்கு தெரியாது ஆனால் நீங்கள் தலையிடுங்க ஏன்னா எல்லா பேர்த்தையும் வந்து தந்தையாக கூப்பிடுங்க அப்பாவை கூப்பிடுலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க நாங்கள் இப்போ தந்தையாகவே உங்களை பார்த்து கேட்குறோம் தயவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுங்க அவரை வந்து அவருடைய மனநிலை வந்து பரிசோதிங்க மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தால் தேவையில்லை அவரை சஸ்பெண்ட்லாம் பண்ண வேணாம் அவரை ஏதாவது ஒரு அனு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிடுங்க ஒருவேளை அவர் சரியாக இருந்தவராக இருந்தால் அவர் மீது துறை மீ துறை ரீதியான நடவடிக்கை கட்டாயம் நீங்கள் எடுக்கவே வேண்டும் இல்லையென்றால் இந்த பிரச்சனையை இந்தியா முழுவதும் கொண்டு சென்று இந்தியா முழுவதும் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தும் நாம் தமிழர்கள் கட்சியினுடைய முன்னாள் பாதுகாப்பு படை பாசறை நாங்கள் இந்திய ராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்று வந்தவர்கள் ஒரு பாசறையை உருவாக்கி அந்த பாசறையில் நாங்கள் இந்த கட்சியில் நின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் இது வன்மம் தானே வேற என்ன வன்மம் வன்மம் இல்லாம என்ன இருக்கு அடிப்படை அப்படியே அப்பட்டமாவே தெரியுது இல்ல என்ன வன்மம் அவருக்கு பின்னாடி யார் இருக்குன்றத வந்து அந்த விசாரணையில தான் சொல்லணும் ஒரு கைதியை எப்படி வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்றதுக்கே வந்து ஒரு ஏழு கட்டளைன்னு ஒரு விதி இருக்கு அந்த விதியவே பயன் இது பண்ணலையே அவர் கைதியை பண்றதுக்கே அப்படி இருக்குன்ற போது ஒரு வீட்டுல காவலாளியா இருக்கிற ஒரு முன்னாள் ராணுவத்தினத்துல வந்து ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்காப்ல இருந்தாலும் இவரை போய்கிட்டு வந்து எப்படி என்னன்றது என்ன தான் நான் சொல்கிறேன் அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் எடுக்காவிட்டால் நாங்கள் எடுக்க வைப்போம் இறுதியாக வந்து இது வந்து உணர்வு பூர்வமா ஒரு செய்தியை இந்த மக்களுக்கு நான் கடத்த விரும்புகிறேன் இந்த அரசுக்கும் கடத்த விரும்புகிறேன் காவல்துறை அதிகாரிக்கும் கடத்த விரும்புகிறேன் நாங்களாம் வந்து பெரிய செல்வந்தர் வீட்டு பிள்ளைகள்லாம் கிடையாது புரியுதுங்களா நாங்கள் ஒரு சாதாரண நடுத்தர வீட்டு பிள்ளைகள் இந்த தேசத்தின் மீது பற்று கொண்டு இந்த மண்ணின் மீது மரியாதை கொண்டு இந்த மண்ணை காப்பாற்றுவதற்காக எல்லையில் பணியில் வெயிலில் கொசுவில் பாம்பு பள்ளிகளுக்கு நடுவில் வாழ்ந்தோம் அன்னைக்கு நாங்கள் அந்த ச அந்த வேலையில் இருக்கின்ற பொழுது என்னுடைய குடும்பத்தார் எவ்வளவு தூரம் பயந்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று இருந்தார்களோ அதே நிலைமையை இன்றை இன்றைக்கு தமிழக அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுத்திருக்கின்றது இந்த நிகழ்வை ஒட்டி இந்த ராணுவ வீரர்கள் அங்கிருந்து வேலையை விட்டு வருகின்ற பொழுது இங்கு ஒரு வேறு ஒரு வேலையை பார்த்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை மனைவியோடு பிள்ளைகளோடு இருந்து அந்த வாழ்க்கையை கழிப்போம் என்று நினைக்கின்ற அந்த மனைவிக்கும் தன் தகப்பனோடு இருப்போம் என்று நினைக்கின்ற அந்த குழந்தைகளும் இந்த இந்த காவல்துறையுடைய அதிகாரி அமல்ராஜ் என்ற எங்களுடைய நண்பனை அமல்ராஜ் என்கின்ற இந்த ராணுவ வீரனை படாத பாடுபடுத்தி இழுத்துட்டு போன அந்த காட்சியை காண்கின்ற பொழுது அவர்களுடைய மனது எவ்வளவு வேதனைப்படும் என்பதை ஒரு மனிதாபிமான எண்ணத்தோடு மக்களே நீங்கள் நினைத்து பாருங்கள் டிஜிபி அவர்களே அவர் மீது நடவடிக்கை எடுக்கின்ற வரை நாங்கள் ஓயப்போவதில்லை அது எடுத்தால் காயப்பட்டு இருக்கின்ற எங்கள் மனதிற்கு ஒரு மருந்தாக இருக்கும் நீங்கள் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்